Let the world hear his word.
கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல இருப்பார்கள். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஐந்து முதல் வசனம். ஒரு மனிதன் ஒரு நாள் டெட்சி என்று அழைக்கப்படும் சவக்கடலின் கடற்கரை ஓரம் நடந்து சென்று கொண்டிருந்தான். திடீரென நிலை தடுமாறி கடலுக்குள்ளே விழுந்து விட்டான். அவன் விழுந்த பகுதியில் கடல் சற்று ஆழமாக இருந்தது. அவனுக்கு நீச்சலும் தெரியாது. அவனை மரண பயம் வந்து கவ்விக்கொண்டது. தண்ணீருக்குள் மூழ்கி விடுவோம் என்ற பயத்தில் செய்வதறியாமல் கையையும் காலையும் மிக வேகமாக தண்ணீரில் அடித்துக் கொண்டிருந்தான். இறுதியில் தன் பலனெல்லாம் இழந்து தன் கையையும் காலையும் அசைக்க கூட முடியாத நிலை வந்தபோது தப்பித்துக் கொள்ள தான் எடுத்த முயற்சியை நிறுத்திவிட்டான். உதவிக்கு கர்த்தரை அழைத்தான். சாகப் போகிறோம், கடைசி நேரம் வந்துவிட்டது என்று எண்ணி தன்னை தயார்படுத்திக் கொள்ள ஆரம்பித்தான். ஆனால் அவன் சற்றேனும் எதிர்பார்த்திராத மிகப்பெரிய ஆச்சரியம் ஒன்று அவனுக்கு காத்திருந்தது. அவன் எதையும் செய்ய முடியாமல் அமைதியாய் இருந்த நேரம் தண்ணீர் அவனை மேலே கொண்டு வந்து விட்டது. சவக்கடலில் இருக்கும் அதிகப்படியான உப்புத்தன்மையினால் யாரும் அதில் மூழ்கி போக முடியாது என்பதை அவன் மறந்து போனான். ஒருவன் அந்த தண்ணீரில் செயல்படும் மேல் நோக்கி தள்ளும் விசைக்கு தன்னை விட்டு கொடுத்தால் அவன் தண்ணீரின் மேற்பரப்பில் மிதக்க ஆரம்பித்து விடுவான், மூழ்கி போக மாட்டான். ஆம் பிரியமானவர்களே, தேவ பிள்ளைகளாகிய நாமும் இந்த சம்பவத்திலிருந்து மிகப்பெரிய ஒரு உண்மையை கற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய தேவையில்லாத பயத்தையும் நம் சுய முயற்சியையும் கைவிட்டு நம்மை தாங்கும் தேவனின் நித்திய புயத்தில் சார்ந்து கொண்டோம் என்றால் தேவன் நம்மை பாதுகாப்பார். அவருடைய கரத்திலிருந்து ஒன்றும் நம்மை பறித்துக் கொள்ள இயலாது. நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள். அமெரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பலனாய் இருக்கும் என்று தேவன் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக இஸ்ரவேலருக்கு உரைத்தார். ஆனால் அவர்களோ அப்படி செய்ய மனதாயிராமல், அப்படியல்ல, குதிரைகளின் மேல் ஏறி வேகமாய் ஓடி போவோம் என்றார்கள். பிரியமானவர்களே, தேவன் உரைத்தபடி நாம் அவர் மேல் நம்பிக்கையாயிருந்து நம்முடைய பிரச்சனைகளை அவர் கையாள விட்டு விடும் போது நாம் மூழ்கி போக அவர் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார். சங்கீதக்காரனாகிய தாவீது, நான் கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தினார் என்று சங்கீதம் நாற்பது இரண்டில் கூறியுள்ளார். ஆம் பிரியமானவர்களே, தாவீதை போலவே நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் நம்முடைய தேவனை நம்பலாம். எந்த வியாதியும் குடும்ப பிரச்சனைகளும் நம்மை மேற்கொள்ள தேவன் அனுமதிக்க மாட்டார். தேவன் மேல் உறுதியான விசுவாசம் நமக்கு இருந்தால் நாம் அசையாமல் உறுதியாய் இருப்போம். God bless you. Have a blessed day.